திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐம்பத்து மூன்று, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி ஐந்து. பரதசார சங்கிரகம் என்று ஒரு நூல். அதில் பிரம்மதேவன் பரதமுனிக்கு அருளிய பரத லக்ஷணம், பாவார்த்த லக்ஷணம், பாவாலங்கார லக்ஷணம், பாவ விருத்தி லக்ஷணம் ஆகிய நான்கு விளக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே பரத லக்ஷணம் என்பது பகாரம் பாவம் என்றும், ரகாரம் ராகம் என்றும், தகாரம் தாளம் என்றும், மகாரம் ஸ்ருதி என்றும், இந்த நான்கும் கூடியது பரதம் என்றும் கூறப்படுகின்றது. பரத லக்ஷணத்தை பற்றி பரத சேனாபதியமும் கூறுகின்றது. அதனை நாம் சிந்தித்தோம். இரண்டாவதாக பாவார்த்த லக்ஷணம் பற்றி கூறப்படுகின்றது. பாவம் என்பது விகாரமில்லாத மனிதனுடைய விக்கிரியைகள். அது சம்யுக்தமாக கழுத்து, புருவம், கண் முதலான அவயவங்களின் சலனத்தினால் உண்டாகும் என்று கூறப்படுகின்றது. பாவம் என்பது இன்னது என்றும் அதன் தன்மைகள் இன்னவை என்றும் நாட்டிய சாஸ்திரம் மிக விரிவாக கூறுகின்றது. நாட்டிய சாஸ்திரம் கூறுகின்றது, பாவம் என்பதன் அர்த்தத்தை பாவிக்கின்றதனால் அது பாவமாயிற்றா? இல்லை. சொற்கள், அபிநயங்கள் காண்பித்தல் இவற்றால் நாடகத்தின் பொருளை ஊட்டுவது பாவமாகும். பாவம் கருவியாகும், காரணமும் ஆகும். ஆகவே பாவய என்ற பகுதி ஊட்டுதல் என்று பொருள்படும். வாக்கினாலும் அங்கங்களினாலும் முக ராகங்களினாலும் சத்துவங்களை தோற்றுவித்தலினாலும் கவியின் உள் எண்ணங்கள் காண்பவர்களின் மனத்தில் புகுத்தப்படுவதால் இவை பாவங்கள் என்று பெயர் பெற்றன. நாட்டியங்களில் பல வகையான ரசங்கள் அவை உண்டாக்குவதால் அவை பாவங்கள் எனவும் பெயர் பெற்றன. இதை பற்றி அடியார்க்கு நல்லார் தம்முடைய சிலப்பதிகார உரையிலும் கூறியிருக்கின்றார். பாவம் என்பது சுக துக்கங்கள் போன்ற சத்துவ நிலைகளால் உண்டாக்கப்பட்டு அந்நிலைகளை உணரும் தன்மையாகும் என்று தசரூபகம் கூறுகின்றது. பரத சேனாபதியத்தில் பார்த்தோம், பாவத்தின் பகுதிகளை அது சொல்கின்ற போது மனத்தில் நினைத்தது பாவம், அதனை முகத்தால் கரத்தால் அசைத்து காட்டுவது அபிநயம் என்று பார்த்தோம். மேலும் பாவம் என்பது மானசம் என்றும் அங்கே பார்த்தோம். அபிநய தர்ப்பணம் என்ற நூல் கூறுகின்றது, ஏற்கனவே சாந்த நிலையில் உள்ள மனத்தில் முதன் முதல் ரசம் பிறப்பது பாவமாகும். ரசம் ஏற ஏற கண், புருவம் முதலானவற்றால் அது தன்னை தோற்றுவிக்கும். அப்பொழுது அதற்கு ஹாவம் என்று பெயர். பாவம் தோற்றுவிக்கப்படாத மனநிலை, ஹாவம் தோற்றுவிக்கப்படும் சுவை, அதை புலப்படுத்துவது சேஷ்டை. ரசம் என்பது சுவை, வியஞ்சனம் என்பது தோற்றம் என்று அபிநய தர்ப்பணம் கூறுகின்றது. இனி மூன்றாவதாக பாவாலங்கார லட்சணம். அப்படிப்பட்ட பாவத்தில் உண்டான அர்த்தபேதங்கள் அனுபாவம் என்றும் விபாவம் என்றும் சாத்விக பாவம் என்றும் வியபிச்சாரிய பாவம் என்றும் ஸ்தாயி பாவம் என்றும் ஐந்து வகைப்படும். இதற்கு பாவாலங்காரம் என்றும் பெயர். இதில் அனுபாவம் அந்தரத்தை வெளியிடுவது. இந்த அனுபாவத்தில் பேதங்கள் நான்கு. அவற்றின் விவரம்: நினைப்பு உண்டாவதெல்லாம் சித்தஜானுபாவம், அவயவங்களினால் எந்த வஸ்துவையும் காட்டுவது கரத்ரஜானுபாவம், வாக்கினால் சொல்வதெல்லாம் வகாரம்பானுபாவம், மூவித பிரபந்தங்களின் சீர் புத்தியாரம்பானுபாவம் ஆகும் என்று கூறப்படுகின்றது. இனி நான்காவதாக பாவ விருத்தி லட்சணம். சிங்காராதி நவரசங்களை காட்டி அபிநயிப்பதை சித்த விருத்தி என்றும், ஹஸ்தம் அங்கங்களினால் விஸ்தரித்து காட்டி அபிநயிப்பதை பாவ்ய விருத்தி என்றும் பரத சேனாபதியம் கூறுகின்றது. இந்த பாவ விருத்தி லட்சணத்தில் சித்த விருத்தி என்றும் பாவ்ய விருத்தி என்றும் இரண்டு வகை. இந்த விருத்திகள் அபிநயம் என்று பெயர் பெறும். இந்த அபிநயம் ஆங்கிகம், வாசிகம், ஆகாரியம், சாத்விகம் என்று நான்கு வகைப்படும். பரதசார சங்கிரகத்தில் விஷ்ணு நாரதற்கு அருளிய பாவ உத்பவம், அபிநய உத்பவம், லிபி உத்பவம், நாத உத்பவம், அபிநய நியாய லட்சணம் என்று ஐந்து கூறப்படுகின்றது. நினைத்தது பாவம், நினைத்து அசைத்தது அபிநயம். இது பரபிரம்மத்தில் உண்டான சப்த பிரம்மமாகும். இந்த சப்த பிரம்மமாவது வருணாத்மகம், தொன்யாத்மகம் என்ற இவற்றோடு கூடியிருக்கும். வேத வேதாங்கங்களான அக்ஷரங்கள் வருணாத்மகமாகும். அபிநயம் அவயவங்களினாலே ஆங்கிகாபிநயம் என்றும், சொற்களாலே வாச்சிகா அபிநயம் என்றும், அலங்கார பூஷணங்களினாலே ஆகாரிய அபிநயம் என்றும், ரசபாவங்களினால் சாத்விக அபிநயம் என்றும் நான்கு வகைப்படும். இந்த அபிநயங்களுக்கு மூன்று வித நியாயங்களும் உண்டு. மேலே சொன்ன நான்கு வித அபிநயங்களும் சேர்த்து காட்டுவது நாட்டியம் என்றும், பதார்த்தத்தினாலும் காத்திர விக்ஷேபத்தினாலும் பாவ அபாவத்தினாலும் காட்டுவது நிருத்தம் என்றும், கீத வாத்திய தாளங்களினாலே பிரயோகிப்பது நர்த்தனம் என்றும் பெயர்கள் ஆயின. மகேஸ்வரன் தேவிக்கு அருளிய ஆறு அங்கங்கள் வந்த வகை: சப்தசாஸ்திரம் முகம், ஜோதிஷ சாஸ்திரம் நேத்திரம், சிக்ஷா சாஸ்திரம் கிராணம் என்ற மூக்கு, கல்பசாஸ்திரம் கரம், சந்தஸ் சாஸ்திரம் பாதம், நிருக்த சாஸ்திரம் செவி. இந்த ஆறு அங்கமும் கூடியிருக்கின்ற வேதங்களின் சாரமானது ருக்வேத சாரம் பாட்டியம், யஜுர்வேத சாரம் அபிநயம், சாமவேத சாரம் கீதம், அதர்வண வேத சாரம் ரசம். இனி பரதம் என்பதற்கு பொருள் பிரவிச்சார சேஷ்டை. இந்த வேத சாரங்கள் நான்கும் கூடியது தாண்டவம் ஆகும். தாண்டவம் லாஸ்யங்களின் விவரங்களும் உத்தான தாண்டவம், சுகுமார லாஸ்யம் இவற்றின் விளக்கங்களும் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. இந்த இருவகை பிரவிச்சாரம் என்று இதற்கு பெயர் ஆகும். இதில் நின்று ஆடி அபிநயிப்பது சுகுமார லாஸ்யம். இதுவே பரதம் என்று சகல சீவர்களிடத்திலும் பாவராக தாளம் என்றும் விளங்கி வருகின்றது. அதாவது அவயவ சேஷ்டைகளினாலே பாவம் என்றும் கண்ட துவனியினால் ராகம் என்றும் இதுவே பரதம் என்றும் ஆதியில் உமையவளுக்கு பரமசிவனார் சொன்னது. இனி பரதம் வந்த வகை என்று பரதசாஸ்திர கிரந்தங்களின் ஆச்சாரியர்களின் பெயர்களும் பட்டியலிடப்பட்டு இருக்கின்றன. கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு ஆச்சாரியர்களின் பெயர்கள் பட்டியலிடப்படுகின்றன. அவர்கள் சதாசிவம், அவரே முதலாவது ஆச்சாரியார். ஈசான சர்வ வித்யானாம் என்பதற்கு ஏற்ப சகல வித்யைகளின் உற்பத்தி ஸ்தானம் அது சதாசிவ பெருமானே. எனவே சதாசிவனார், பார்வதி தேவி, விஷ்ணு, பிரம்மா, காஷ்யபர், சரஸ்வதி, கணபதி, ஷண்முகன், ஹாஹா ஹூஹூ, ஜெகதேசன், சித்திரசேனன், ரம்பா, நாரதர், தும்புரு, பராசரர், வியாசர், யாஷ்டன், கோகலமுனி, குண்டலி, அர்ஜுனன், சார்ங்கி தேவரிஷி அதாவது சார்ங்கதேவர், ராவணன், பாணாசுரன், உஷாதேவி, வாமனன், புரஷ்யன், கியாதி, மதங்கன், பட்டன், மங்கள கௌஷிகன், கோரக்ஷகன், வானதி புனைந்தோன், நந்திகேஸ்வரர், தத்திலமுனி, பிரகஸ்பதி, சுக்கிரன், துர்கை, இந்திரன், கம்பளன், சந்திரன், வாயுதேவன், விஸ்வாவசு, வசிஷ்டர், அகஸ்தியர், யாக்ஞவல்கியர், அத்ரி, மதங்கமுனி, சக்திமுனி, பிருங்கிமுனி, பரதமுனி, தண்டு, உத்திஷ்டன், நடேசகரன், சார்தூலன், ஹனுமன், லோவட்டன், ராகலன், சிவாச்சாரி, வாசுகி, பரமாதி, சங்குகன், ஜைனன், ராஜசேகர பாண்டியன். இந்த ராஜசேகர பாண்டியனார்தான் இங்கே நம்முடைய கால்மாறி ஆடின படலத்தில் பரதக்கலையை கற்று வருகின்றார் என்று கூறப்படுகின்ற மன்னர். எனவே இவரும் பரத சாஸ்திரத்தில் கிரந்தாச்சாரியார்களில் ஒருவராக போற்றப்படுகின்றார் என்பது இங்கே நாம் கவனிக்கத்தக்கது. அடுத்ததாக விக்ரமார்கன், போஜன், ஹரிபாலதேவன், க்ஷேத்திரராஜன், சங்கீத ரத்னாகரன், சோமநாதன், அபினவகுப்தன், மாத்ரகுப்தம், கல்லிநாதன் என்று பரதசாஸ்திர கிரந்தாச்சாரியார்களின் நாமங்கள் விவரிக்கப்படுகின்றன. அதோடு பரத சாஸ்திரம் உபதேசிக்கப்பட்ட முறைமையும் விரிவாக கூறப்படுகின்றது. தாண்டவபதியாகிய சிவபெருமானார் பாவராக தாளங்களை திரிமூர்த்தி ஸ்வரூபம் என்று விளக்கியவற்றை உணர்த்தும் நூலாகிய முதல் நூல் பரதசாஸ்திரம்.
அப்படி சிவபெருமானால் உணர்த்தப்பட்ட முதல் நூல். சிவபெருமானருடைய சிஷ்யர்களிலே கௌரியம்மையார் பாவராக தாளங்களின் பகுதிகளெல்லாம் விளங்க தம் பெயரால் கௌரி கடகம் என்ற ஒரு வழிநூலாக ஒரு பரதசாஸ்திர நூலை செய்து அவற்றை சிவபெருமான் சந்நிதானத்தில் ஆடி பாடி அபிநயித்து காட்ட சிவபெருமானாரும் மகிழ்ந்து, பெண்ணே, நீ ஆடிய நடனம் எனக்கு நிரம்ப சுகம் அளித்தது. இந்நூலை படிப்பவர், நடிப்பவர், தேர்பவர் யாவரும் தங்களை அடைந்த துன்பம் நீங்கி தீர்காயுளாய் வாழ்க என்று கருணையால் ஆக்ஞாபித்தார். அந்த உமா மகேஸ்வரியானவள் தனது திருக்குமாரர்களாகிய கணபதிக்கும் சண்முகருக்கும் பரத நூலை கிருபையால் உபதேசித்தாள். அதில் கணபதியானவர் தாண்டவம், லாஸ்யம், நாட்டியம், நிருத்தம், நடனம் என்று ஐந்து வகை செய்து அவற்றை தாமே ஆடி சிவபெருமானால் நிருத்த கணபதி என்ற சிறப்பு திருநாமம் பெற்று தன்னுடைய பெயரால் ஒரு சாஸ்திரம் செய்து வசிஷ்ட முனிவர் முதலானவர்களுக்கு உபதேசித்தார் கணபதி பெருமான். பின்னர் சுப்பிரமணிய பெருமான் சித்தஜம், காத்ரஜம், வாகாரம்பம், புத்தியாரம்பம் ஆகிய நால்வகை பாவமும் புத்தியாரம்பானுபவத்தில் மூவித பிரபந்தங்களும் விரித்து தம் பெயரால் பரதசாஸ்திர நூல் ஒன்றை செய்து வாயுதேவர், மதங்கர் முதலான முனிவர்களுக்கு உபதேசித்தார். வாயுதேவன் தனது புத்திரனான ஹனுமனுக்கும் பதினெட்டு சித்தர்களுக்கும் உபதேசித்தார் இந்த சாஸ்திரத்தை. இதில் ஹனுமன் தன் பெயரால் ஹனும கடகம் என்ற ஒரு சாஸ்திரம் செய்தார். அதற்கு ஒரு கதை இருக்கின்றது. தும்புருவுக்கும் நாரதருக்கும் தம்முள் யார் பெரியவர் என்று ஒரு வாதம் ஒரு முறை வந்தது. அப்படி வந்த பொழுது தும்புரு நாரதர் இருவர்களுக்கும் முன் ஹனுமன் ஒரு மலை உருகும் வண்ணம் குண்டகக்கிரியா என்னும் ஒரு ராகம் பாடி அவர்களை கர்வமடக்கி அனுப்பி பின்னர் ஆறாயிரம் ஜன்யராகம் சமைத்து அதற்கு ஹனும கடகம் என்ற பெயரை சூட்டினார். இதே போன்று அகஸ்தியர் ராவணனை கந்தர்வத்தால் இம்முறையை அடக்கினார் என்று ஒரு வரலாறு கூறப்படுகின்றது. ஹனுமத்தோடி என்பது எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்களுள் ஒன்று. ஹனுமன் பாடிய தோடி என்பது இதன் பொருள் ஆகும். இனி காளிகா தேவி சதி, லயம், முகச்சாலியம் அல்லது முகசாலயம், சிம்மளம், பாதம், பேரணி, சித்திர நாட்டியம், பட்டஜம் முதலான இருநூற்று பதினாறு நாட்டிய லட்சணங்களை சிவாச்சாரியர் முதலியவர்களுக்கு உபதேசித்தாள் காளிகா தேவி. இதிலே வருகின்ற சித்திர நாட்டியம் என்பது கால் தாளத்தில் சித்திரம் அமையும்படி பாடுவது, அதற்கு சித்திர நாட்டியம் என்று பெயர். பட்டஜம் என்று ஒரு நாட்டிய வகை வருகின்றது.
கத்திகளை உடம்பில் தரித்து கொண்டு ஆடுவது, கட்டிக்கொண்டு ஆடுவது பட்டஜ நாட்டியம் என்று சொல்லப்படுகின்றது. சிம்மளம் என்ற ஒரு நாட்டிய வகை இங்கே கூறப்பட்டது. நிருத்தத்தின் மூன்று வகைகளாகிய தேசி, வடுகு, சிங்களம் என்பவற்றுள் ஒன்று இந்த சிம்ஹளம். இவை கொட்டுடனும் பாணியுடனும் இசையுடனும் பொருந்தியன. வடுகு என்பது வன்மை கூத்து, சிங்களம் என்பது மென்மை கூத்து, தேசி என்பது மத்திம கூத்து. அதே போன்று காளிகா தேவி உபதேசித்த பாதம் என்ற ஒரு வகை நாட்டியம். இது வைஷ்ணவம், சமபாதம், வைசாகம், மண்டலம், ஆலீடம், பிரத்யாலீடம் என்று ஆறு வகைப்படும். இதில் சமநிலையின் ஒரு கால் பகிர்ந்து நெளிவாய் நிற்பது வைஷ்ணவம், தளத்தில் பாதம் தம்மில் இசைந்து கலக்கமின்றி நிற்பது சமநிலை, தெளிதரு சமநிலை பகிர்ந்து முழந்தாள் நெளிவாய் நிற்பது வைசாகம், பன்னிரு விரலிடை சமநிலை பகிர்ந்து மன்னியிருப்பது மண்டலம், அதுவே நால் விரல் பற்றி நடத்தலும் இருக்கும். அதுவே ஒரு கால் பக்கம் போக்கி அதன் அதன் மெய் சாய்த்தல் ஆலீடம், அது முன்பின் இயற்றல் பிரத்யாலீடம் என்று சுத்தானந்த பிரகாசம் என்ற நூல் இதனை கூறுகின்றது. இனி விஷ்ணுவானவர் நாதத்தை வர்ணாத்மகம் என்றும் தொனியாத்மகம் என்று இரண்டாக ஆக்கி கீத பிரபந்தம் என்ற ஒரு சாஸ்திரம் செய்து தண்டு முனிவர் முதலான முனிவர்களுக்கு உபதேசித்தார். இது விஷ்ணு செய்த சாஸ்திரம். அதே போன்று பிரம்மதேவரும் நாட்டிய சாஸ்திரம் செய்தருளியிருக்கின்றார். அதனை நாம் ஏற்கனவே பார்த்தோம். ரிக்கிலிருந்து வாத்தியம், யஜுசிலிருந்து அபிநயம், சாமத்திலிருந்து கீதம், அதர்வணத்திலிருந்து ராகம் என்ற இந்த நான்கையும் வேதசாரமாக எடுத்து திரட்டி சரஸ்வதி, சுரர்கள், முனி முனிவர்கள் முதலானவர்களுக்கு உபதேசித்தார். அடுத்ததாக இந்திரன் செய்த நாட்டிய சாஸ்திரம் ஆங்கிகம், வாச்சிகம், ஆகாரியம், சாத்விகம் என பாவத்தை நான்காக வகுத்து அவற்றையும் அஷ்டாதச வாத்தியங்களின் லட்சணங்களையும் செய்து இந்த சாஸ்திரத்தை செய்து அர்ஜுனன், நடசேகரன் முதலானவர்களுக்கு உபதேசிக்கின்றார் இந்திரன். இந்த சாஸ்திரத்தை அர்ஜுனன் விராட தேசத்து உத்தரைக்கு உபதேசிக்கின்றார். இனி பிரகஸ்பதி அவர் சூச்சிகம், பாவம், துவந்தம், ஆவாகிய துவந்தம், அனுபாவிக துவந்தம், லாக்ஷணிகம் என்று இரு வகையாக வாசிகத்தையும் நிஜாகாரியம், அபிச்சாரியாகாரியம் என அவ்விரு வகையாக ஆகாரியத்தையும் சக்ருக்ஷிய சாத்விகம், வியஞ்சக சாத்விகம் என இரண்டு வகையாக சாத்விகத்தையும் வகுத்து பல முனிவர்களுக்கு உபதேசிக்கின்றார். அடுத்ததாக சுக்ராச்சாரியார் அவர் தேவர், மனிதர், மிருகம், பக்ஷி, நீர்வாழ்வன, ஊர்வன, தாவரம் முதலிய சராச்சரங்களுக்கும் ஐம்பத்து ஆறு தேச ராஜாக்களுக்கும் நவக்கிரகங்களுக்கும் அபிநய நிர்மாணம் செய்து ராவணன், போதாயனர் முதலானவர்களுக்கு உபதேசிக்கின்றார் சுக்ராச்சாரியார். அடுத்ததாக ராவணன், அவர் வேதங்களை உதாக்தம், அனுதாக்தம், ஸ்வரிதம், பிரசயம் என்னும் ஓசை தழுவி ஓதும்படி சம்ஹிதா, சரகை, பதம், கிரமம், ஜடை, வருணம், கணம் எனும் சப்த தாதுக்களிலிருந்து சரிகம பதனி என்னும் ஏழு ஸ்வரம் எடுத்து வெளிவரச் செய்து சாமகானம் பாடி பரமசிவனாரின் திருவருளால் பாதளத்திலிருந்து கரையேறினார் என்ற கதை பிரபல்யமாக கேட்கப்படுகின்றது. எனவே ராவணரும் ஒரு சாஸ்திரம் செய்திருக்கின்றார். அடுத்ததாக சூரிய சந்திரர்கள், இவர்கள் நாகஸ்வர முதலிய துளைக்கருவி, தோல்கருவி வாத்தியங்கள் முப்பத்தி ரெண்டுக்கும் லட்சணம் கண்டு ஸ்வேத முனிவர் முதலான முனிவர்களுக்கு உபதேசிக்கின்றனர். இனி கணநாதராகிய நந்திகேஸ்வரர் நாட்டியம், நிருத்தியம், நிருத்தம் என்னும் மூன்றிலே ஒவ்வொன்றையும் உத்தான தாண்டவம், சுகுமார லாஸ்யம் என்று இருவகை செய்து அவற்றையும் கஞ்சக்கருவி முதலான வாத்திய லட்சணங்களையும் செய்து பிரிங்கி முனிவர், ருத்ர கன்னிகையர், அவர் புத்திரர் முதலானவர்களுக்கு உபதேசித்தார். அடுத்ததாக அகஸ்தியர் அங்க உபாங்க பிரத்யங்க அவயவபேதம் இருபத்தி எட்டில் ஒவ்வொன்றையும் சாயி, சஞ்சாயி, விவசாயி, அனுசாயி என்று நான்காக வகுத்து அவற்றையும் சதுராங்கம் சிவதாண்டவத்திற்கும் ஷோடசாங்கம் சக்தி தாண்டவத்திற்கும் உரிமை உடையன என்பதை செய்து இந்த சாஸ்திரத்தை நம்முடைய ராஜசேகர பாண்டியனாருக்கு உபதேசிக்கின்றார் அகஸ்தியர். எனவே கால்மாறி ஆடின படலத்தில் ராஜசேகர பாண்டியனார் பரதம் கற்கின்றார் என்று வரும் பொழுது பாண்டியர்களின் குலகுருவாகிய அகஸ்திய முனிவரிடமே இந்த சாஸ்திரத்தை பயின்றிருக்கின்றார் ராஜசேகர பாண்டியர் என்று பரத சாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. இனி வசிஷ்ட ரிஷி, அவர் வேதங்களின் ஆறு அங்கங்களில் நிருக்தத்திலிருந்து பரதத்தை எடுத்து சிறப்பாகச் செய்து சக்தி முனி, பராசர முனி, வியாசமுனி இவர்களுக்கு உபதேசிக்கின்றார். வியாசர் ஜன்யராகம் ஆயிரம் செய்து அவற்றை தனது சிஷ்ய பரம்பரைக்கு உபதேசிக்கின்றார். இனி நாரத மகரிஷி நரம்புக்கருவி வாத்திய லட்சணம், ராக ஸ்வர விஸ்தாரம் முதலியவற்றை தேவலோகத்தில் விஸ்வாவசு முதலிய கந்தர்வர்கள், பாதாளத்தில் ஆதிசேஷன், வாசுகி முதலிய நாகர்கள், பூலோகத்தில் தத்திலாதி முனிவர், கோகலாதி முனிவர் இவர்களுக்கு உபதேசிக்கின்றார். தத்திலாதி முனிவர் விக்ரமன் என்ற மன்னனுக்கும் கோகலன் போஜ மன்னருக்கும் உபதேசித்தார். தும்புரு கண்டத்தொனியின் இலக்கணம், ராகத்தின் விரிவு இவற்றை வர்க்கராதியருக்கு உபதேசிக்கின்றார். அடுத்ததாக வீரவல்லபாச்சாரியர், அவர் சுத்தசாரி, ஆகாசசாரி, பூசாரி, தேசிசாரி என்னும் நால்வகை நாட்டியங்களையும் அவற்றின் தட்டடைவு முதலிய அடைவு சாதிகளையும் கஞ்சக்கருவி முதலான வாத்திய லட்சணங்களையும் கண்டு சிவபெருமானால் பரத முனிவர் என்னும் சிறப்பு திருநாமம் பெற்று உஷாதேவிக்கு உபதேசிக்கின்றார். இந்த பரத முனிவர் உஷாதேவி உத்தர தேசத்து க்ஷத்திரிய பெண்கள், மத்திய தேசத்து வைசிய பெண்கள், தட்சிண தேசத்து சூத்திர பெண்கள், துவாரகாபுரி கோபிகா ஸ்திரிகள் இவர்களுக்கு உபதேசிக்கின்றாள். இவ்வாறு பரத சாஸ்திரமானது சதாசிவ பெருமான் தொடங்கி எவ்வாறு பரம்பரை பரம்பரையாக உபதேசிக்கப்பட்டு வருகின்றது என்று பரத சேனாபதியம் கூறுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.